Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். ஏஎஸ்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. First match CSK vs RCB. Already preview போட்டோம், கெய்க்வாட் கேப்டன்சி பற்றி போட்டோம். பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துட்டு கமெண்ட்டை கொடுத்துருங்க. அது மட்டும் சேனல் வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம். ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, நிறைய ஒர்க் லோடு இருக்குது, நிறையா எஃபர்ட் போடுறோம், எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்கிறோம். அண்ட் 74 மேட்சை கவர் பண்ண போகிறோம் IPL. உங்கள் contribution is always welcome. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். அண்ட் யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் thanks சொல்லுவோம். இப்போதைக்கு ராம்குமார்ன்ற ஒரு $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஒமான்லேருந்து. Thank you so much Ramkumar. And Rajiv காந்தின்ற ஒரு 40 ருபீஸும் அண்ட் நரேந்திரன்ற ஒரு 40 ருபீஸும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. And friends, fans கம்பல்சரியில் request தான், சேனல் வச்சு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் 40 ருபீஸ் தான், யோசிச்சுங்க. It's up to you. Anyway, இப்போ என்ன பேச போகிறேன், Mumbai Indians vs Gujarat Titans match இருக்கு இல்லையா, வர ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு மேட்ச், பிளாக் பஸ்டர் மேட்ச். அதை பற்றி கொஞ்சம் பேசிடலாம் கடகடன்ட்டுன்னு. ரைட், மும்பை இந்தியன்ஸ் குஜராத் டைட்டன்ஸை பற்றி கடகடன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கில் ட்ரெமெண்டஸ் ஃபார்மில் இருக்கார் சுப்மன் கில். ஒரு டீம் கேப்டனாக இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட performance should be very very good. ஏன்னா எக்ஸப்ஷனலாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். பிளேயிங் லெவனில் அவர் ஆட்டோமேட்டிக் சாய்ஸாக இருக்கணும், not like as a கேப்டனாக தான் விளாட்றாருன்னு இருக்கக்கூடாது. அந்த விதத்தில் கில்லோட போன வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும், Shubman Gill test match, one day, T20 எல்லாத்தையும் கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. என்ன ஒரு வரி அவங்கள்ட்ட இப்போ ஷமி இல்லை, ராஷித் கான் இன்ஜுரி, விளையாடுவாரா இல்லையா என்னன்னு சரியாக தெரியல. அது மேட்ச் நடக்காம தான் தெரியும். அது ரெண்டும் முக்கியமான bowler, Shami and Rashid Khan. Bowlers win tournament, நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். பட் ஷமிக்கு பதில் சந்தீப் வாரியர் ரீப்ளேஸ் பண்ணி எடுத்திருக்காரு, தமிழ்நாடு பிளேயர். 5 தமிழ் பாய்ஸ் இருக்காங்க, பெருமையாக இருக்குது. சாய் கிஷோர் ஆட்டம், சாய் சுதர்ஷன், விஜய் சங்கர், ஷாருக் கான், பிக் ஹீட்டர் ஷாருக் கான், சந்தீப் வாரியர், 5 பேரும் இதில் இருக்காங்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங் டு சி, கிட்டத்தட்ட இதுவும் நம்ம டீம் மாதிரி தான். ரைட், அண்ட் கில்லோட leadership and they also quality player, mainly in middle order ராகுல் தெவாட்டியா and David Miller. Any day நின்னாங்கன்னா காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க, உங்களுக்கு தெரியும். போன சீசன் ஃபைனலுக்கு வந்ததும் அதுக்கு முந்தின சீசன் ஜெயிச்சதுக்கு மெயின் காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Mohammed Shami, Rashid Khan, Miller, Gill and Sai Sudharsan the main contribution. Hardik Pandya here and there பண்ணியிருப்பார் குஜராத் டைட்டன்ஸுக்கு. அவரால் தான் இந்த மேட்ச் ஜெயிச்சோன்னு பின் பாயிண்ட் நீங்கள் பண்ணவே முடியாது. ஸோ அதை ஒரு வாரமாக வச்சிருவோம். அவர் தான் மும்பை இந்தியன்ஸுக்கு போயிட்டார். இவங்களோட ஓப்பனிங்கில் பிரச்சனை Wriddhiman Saha keeper batsman, Shubman Gill, Sai Sudharsan, Vijay Shankar, Miller 5, ராகுல் திவாட்டி 6, ஷாருக் கான் 7. மோஸ்ட் ப்ராப்ளி இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் batting. Shahrukh Khan more than a part time bowler, very useful bowler. Our ஹைட்டுக்கு 6 அடிக்கு மேலே இருக்காரா, ஹை லைன்லேருந்து பால் ரிலீஸ் ஆகும், பேட்ஸ்மேன் இப்படி பார்க்கறதுக்குள்ளே டேர்ன் ஆகும், ஏன்னோ மிஸ்கால்குலேஷன் ஆகும். டைம் அண்ட் அகைன் சொல்லியிருக்காரு, நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு ஷாருக் கான் டொமஸ்டிக்லலாம். ரைட், ஃபாஸ்ட் பாலர் பார்த்தீங்கன்னா Joshua Little, Mohit Sharma and Sandeep Warrier. யாரை யூஸ் பண்ண போகிறாங்க தெரியல, பார்க்கணும். அது இல்லாமல் இவங்ககிட்ட இன்னும் அஸ்மத்தல்லா ஒமர் ஜாயின்னு ஒரு ஆல்ரவுண்டர் வேறு இருக்கார். அண்ட் கேன் வில்லியம்சன் இருக்கார், வந்துட்டாரா விளையாடுவாரா எல்லாம் ஒரு மேட்ச் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாம் கிளியராக சொல்ல முடியும். மேத்யூ வேட் கண்டிப்பாக இல்லை, ஏன்னா ஷெஃபல் ஷீல்டுக்கு அவர் ஃபைனல் விளையாடிட்டு இருக்காரு. ஒரு வாரம் கழித்து தான் வருவாருன்ட்டாங்க, 2-3 மேட்ச்சுக்கு இருக்க மாட்டார். ஸ்பென்சர் ஜான்சன் வேறு இருக்காங்க. ஓவர்சீஸ் பார்ப்போம் நான். இல்லை ஃபேன்ஸ் தான் ரொம்ப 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 முக்கியம். அகமதாபாத்தில் நடக்க போகுது இந்த match. And full support will be for Gujarat Titans, specially for Shubman Gill. And Mumbai Indians ஃபேனுக்கு கூட ரோஹித் சர்மாவோட ட்ரீட்மெண்ட்டு நிறைய பேருக்கு பிடிக்கல, உங்களுக்கே தெரியும்.
மும்பை இந்தியன்ஸுக்கு வருவோம். 5 டைம் சாம்பியன் அவங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ வர injury already Dilshan Madushanka out of the டோர்னமெண்ட்டாங்க. Hardik new captain, 3 வருஷம் கழிச்சு போயிட்டு திரும்பி வந்திருக்காரு. எந்த அளவுக்கு இப்போ வெளியில் பார்க்கும்போது சிரிச்சிட்டு இருக்கலாம், ஐ எப்படி இருக்கா, hello how are you, I shoulder on my eyes, hand on my shoulder அப்படி உள்ள ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லலாம். ரியல் மேட்ச் அப்போ தான் பார்க்கணும். இப்போ கூட ப்ராக்டிஸ் மேட்ச் உள்ளுக்குள்ளேயே விளையாடுவாங்க. அதில் ரோஹித் சர்மா விளையாடல, ப்ராக்டிஸுக்கு லேட்டாக வந்தார், நேராக ப்ராக்டிஸ் தான் வருவாரமேன்னு சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பும்ரா வந்து இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்கு அப்புறம் டயர்டாக இருக்கார், அவரு டேரெக்டாக மேட்சுக்கு வந்துடுவார். என்ன டேரெக்டாக வராங்கன்னு கேட்பீங்க. ஹார்திக் பாண்டியா கேப்டனே வரல, ஐபிஎல் டு ஐபிஎல் டேரெக்டாக கடைசியாக அவர் பேட்டு பிடிச்சி 6 மாதம் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்கெல்லாம் quality players and definitely they have the team, very good team. இந்த டீம் மட்டும் ரோஹித் சர்மா லீட் பண்ணார்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனல் வரைக்கும் பிளே ஆஃப் வரைக்கும் போகிற டீம் தான். பட் இப்போ வந்து so many ifs and buts இருக்கா ட்ரெஸ்ஸிங் ரூமில், யார் பேச்சை யார் கேட்கணும், யார் யாருக்கிட்ட சொல்லணும், இது எல்லாத்தோட முக்கியமாக ஹார்திக் பாண்டியோட performance is very very keen. ஒரு 3-4 மேட்சில் 0-0 அவுட் ஆகிட்டு 4 ஓவரில் 50 ரன் கொடுத்துட்டு இருந்தால் அவரோட இடமே டவுட்ஃபுல் தான். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் கில்லு சொன்னேன், is good, Gill is tremendous form, he will perform. 3 மேட்ச்சில் கண்டிப்பாக ஒரு 50 இருக்கும். எப்படி 600 ரன் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த இதில். ஹார்திக் பாண்டியோட performance will dictate and his captaincy how well எல்லாரையும் ஜெல் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஏன்னா சூரியகுமார் யாதவ் ஆல்ரெடி இன்னும் ஃபிட்னஸ் டெஸ்ட் வர பாஸ் ஆகல, அதனால் அவர் இருக்க மாட்டார் ஃபர்ஸ்ட் மேட்ச். ரெண்டாம் மூணாவது மேட்சுக்கு நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் ஆல்ரெடி நீங்கள் நான் சொன்ன மாதிரி மதுஷங்கா is not there. எங்கள் batting order okay, Rohit Sharma, Ishan Kishan, Tilak Varma, Hardik Pandya number 4 அவர் இருக்கார். அப்புறம் Tim David, Dewald Brevis, Romario Shepherd and Nuwan Thushara. மதுசங்கலால் Nuwan Thushara, அவர் குட்டி லசித் மலிங்கா. இந்த 4 ஓவர்ஸ் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் பியூஷ் சாவ்லா, பும்ரா, ஆகாஷ் மத்வால் ஒரு ஃபாஸ்ட் பாலர். மோஸ்ட் ப்ராப்ளி இந்த காம்பினேஷனில் தான் அவங்க போவாங்க. And fan base, huge fan base Mumbai இந்தியன்ஸுக்கு because of Rohit Sharma தான். இப்போ ஆர்சிபிக்கு இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குன்னா விராட் கோலி நோத்திருங்க, பார்க்குற எத்தனை மில்லியன் பேர் பார்க்குறாங்க அதுன்னு. சிஎஸ்கே கூட இப்போ நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு மூவ் ஆகிடுச்சு. தோனி நவுந்துட்டாரு, ருத்ராஜ் கெய்க்வாட், கோலி நவுந்துட்டாரு, கேப்டன்சி விட்டா ஃபேப்பு அவர் ஓவர்சீஸ் பிளேயர் எனி உமன் நவுந்துடலாம். நீங்கள் ரோஹித் சர்மா நவுத்து விட்டீங்க, Hardik Pandya, new young generation like Rishabh Pant ஆகட்டும், சுப்மன் கில், சஞ்சு சாம்சன், இவங்கெல்லாம் லீட் பண்ண போகிறாங்க. ஹாப்பி டு see that வரப்போகிற ஐபிஎல் மேட்சஸில். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்வாயர்மெண்ட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கு. கிளியர் மைண்டோட போனால் தான் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். போன அவர் இதை சொன்னார், இதை சொன்னார். இன்னும் ரோஹித் சர்மா ஒருத்தர் அஸ்வின்னா அவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட் கொடுத்தார். ரோஹித் சர்மா அந்த அளவுக்கு எங்களால் நினச்சி கொண்டு போகிறார். Is the best captain, one of the best captain. So அந்த டீமு கூட எப்படி நீங்கள் ஜெல் ஆகுறீங்க, எங்கே திட்டணுமோ அங்கே திட்டணும், எங்கே தட்டி கொடுக்கணுமோ அங்கே தட்டி கொடுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஆன் the field என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இது ஹார்திக் பாண்டியாவுக்கும் ப்ரெஷர் தான் அது. அவரே இனிமேல் தான் யோசிப்பார், ஐயோ எவ்வளோ பெரிய இதில் வந்திருக்கோம், மாட்டிருக்கோமா, இல்லை பர்ஃபார்ம் பண்ணுவோமா, அது அவரோட பர்ஃபார்மன்ஸ் போக போக தான் தெரியும். இப்போதைக்கு என்ன கிளியர் ஃபேவரட் குஜராத் டைட்டன்ஸ் ஏதிங்க நான் சொல்லிட்டேன். ஆமாம், நீ சொன்ன பெரிய ஆளாமிங்க. என்னோட ஒப்பீனியன் என்ன, பேட்டிங் போலிங் இன்னும் ராஷித் கான்லாம் சொன்னால் அடிச்சு சொல்லுவேன் 70% குஜராத் தான். ராஷித் கான் டவுட்ஃபுல், முகமது ஷமி வேற இல்லை. அந்த போலிங் வேகன்சி ஹோல் இருக்குது, அதை எப்படி கில் ஃபில் பண்ண போகிறாரு, அவங்க கோச் வெளில பண்ணுவாங்க. As we go along we will see.
அண்ட் இங்கே வந்து ஜெரால்ட் கோட்ஸ்கி, ஜேசன் பேரன்ட்ராஃப்லாம் இருக்காங்க. அவங்க மாற்றினாலும் மாற்றலாம். ஒரே ஒரு லோன் ஸ்பின்னர் தான் குட் ஸ்பின்னர் பியூஷ் சாவ்லா. மேபி மொஹமத் நபி விளையாட வைக்கலாம்னு நினைக்கிறேன். தெரியல, பார்ப்போம். ஸோ அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். மும்பை இந்தியன்ஸா, குஜராத் டைட்டன்ஸா, கில்லா ஹார்திகா, யார் ஜெயிப்பா? உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.